வணக்கம் சார். இப்போ வீட்டில் வந்து தொடர் பிரச்சனைகள் இருக்கும். அப்போ அதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்லுவாங்கன்னா, கர்ம வினை பிரச்சனையாக இருக்கலாம் உங்களுக்கு, அதனால கூட இந்த மாதிரி அடிக்கடி ப்ராப்ளம்ஸ் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கர்மவினை பிரச்சனை நீங்கிறதுக்கு ஏதாவது தானங்கள் இருக்கா சார்?
ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபு. எனக்கு ஜோதிடம் போதித்தருளிய அனைத்து குருமார்களையும் வணங்கி எனதருமை குருநாதர் அக்ஷயலக்ன பத்ததி ஜோதிடத்தினுடைய தந்தை திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி இன்றைய நிகழ்விற்கு செல்வோம். தானம் செய்ய 4 நாட்கள் மாதத்தில் எதுக்கு செய்யணும்னா, நம்ம கர்ம வினை என்ன, முன் ஜென்ம வினை, போன பிராரப்தத்தில் நான் என்ன பண்ணினோம் இப்போ அனுபவிக்கிறேன்னு நம்மெல்லாம் சாதாரணமாக சொல்லக்கூடிய விஷயம். என் தலையெழுத்து, நான் இப்படி இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இப்படியான பல விஷயங்கள். இதுக்கு நிறைய எங்கள் தலையெழுத்தை மாற்றும் கோயிலுக்கு போங்க, பிரம்மா கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்கள் ஜாதகத்தை வச்சு எடுத்துகிட்டு வாங்க, உங்கள் மாற்றம் வரும்னு நிறைய விஷயங்களை பார்த்துட்டோம். ரொம்ப சிம்பிளாக மாதத்தில் ஒரு 4 நாட்கள் மட்டும் தொடர்ந்து இந்த 12 மாதம் இருக்குது. 12 மாதத்தில் ஒரு மாதத்துக்கு 4 நாள்னால் ஒரு வருஷத்துக்கு எவ்வளவாச்சு? 48 நாட்கள். அப்போ ஒரு மாதத்திற்கு 4 நாட்கள் அல்ல, நம்மளால் முடிந்த விஷயங்களை தானம் கொடுக்கறது, மருந்து வாங்கி கொடுக்கறது இல்லையா, துணி தானம், ஆடை தானம் செய்வது, இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய நம்ம வாழ்வில் இருக்கக்கூடிய இந்த கர்மா வழி இருக்கக்கூடிய விஷயங்கள் குறைந்து வாழ்க்கையில் மாற்றத்தை தருகிறது. எந்தெந்த நாட்களில் நம்ம பண்ணணும்? தமிழ் மாத பிறப்பு, ஒவ்வொரு மாத பிறப்புன்னு இப்போ தமிழ் வருஷ பிறப்பு வருது அன்னைக்கு மட்டும் அல்ல. இப்போ தமிழ் வருஷ பிறப்புங்கிறது சித்திரை 1ஆம் தேதி எடுத்துக்கிறோம். இதே போல் ஒவ்வொரு மாதமும் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனின்னு இந்த 12 மாதங்கள் பிறக்குது இல்லையா? இந்த 12 மாதங்கள் பிறப்பு அப்படிங்கிறது ஆக்சுவலாக சூரியன் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய காலம். இதை சங்கிரமணம் அப்படின்னு சொல்கிறோம். மாத விஷுபுண்ணிய காலம், மாதா மாதம் நடக்கக்கூடிய சூரிய பிரவேசம், இதை மாத சங்கிரமணம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் முக்கியமாக ஆடியை வந்து கடக சங்கிரமணம், தையை வந்து மகர சங்கிரமணம், இந்த ரெண்டு நமக்கு தெரியுது. ஆடி மாத பிறப்பு, தை மாத பிறப்பை வந்து விசேஷமாக நம்ம வந்து கொண்டாடுறோம். ஆனால் ஒவ்வொரு மாத பிறப்புமே ஒரு கிரகணத்துக்கு சமானமான ஒரு நிகழ்வு நடக்குது. சூரியன் மாறுவதை சூரிய பெயர்ச்சி, ஒவ்வொரு சூரிய பெயர்ச்சியும் மாதப்பிறப்பு. இப்போ இந்த தமிழ் மாதப்பிறப்பு 1, ரெண்டாவது அமாவாசை 2. அப்போ எவ்வளவாச்சு? 12 மாதப்பிறப்பு, 12 அமாவாசைகள். ஒவ்வொரு மாதமும் வியதீபாதம்னு ஒரு யோகம் வரும். வியதீபாதம்னு பஞ்சாங்கம் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. இல்லை இன்றைக்கி ஆன்லைன்லேயே எல்லா ஆப்ஷனும் இருக்குது நமக்கு, என்னைக்கு வியதீபாதம் வருது இந்த வருஷத்தில். அப்போ அது ஒரு 12 வியதீபாதங்கள், 36. அதுக்கு அடுத்தது வைத்ருதி யோகம்னு ஒன்று இருக்குது. வைத்ருதி இது ஒரு 12. அப்போ ஒட்டுமொத்தமாக 48 நாட்கள் ஒரு வருடத்தில். இந்த 48 நாட்கள் தொடர்ந்து ஒரு விஷயத்தை நம்ம செய்துட்டே வரணும். என்ன செய்யணும்னா, தானங்களில் சிறந்தது எது? அன்னதானம். ஒருத்தருடைய சாப்பாடு ஒருத்தர் கொடுக்குறோன்னா, ஒரு மனுஷன் வந்து போதும்னு சொல்லக்கூடிய விஷயமே சாப்பாடு தாங்க. நீங்கள் எத்தனை பணம் கொடுங்க, நம்ம கொடுத்தாங்க, சரி இன்னைக்காச்சும் நம்ம உட்காத்து வச்சு அதில் அவங்களுக்கு ஒரு கட்டடமே பணத்தில் கட்டினாலும் மேலே ஒரு 5 கட்டு வச்சுருக்கலாம்னு தான் சொல்லுவோம். சாப்பாடு மாத்திரம் நீங்கள் ஐயோ போரும் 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 அப்படின்னு அந்த வயிறு ரொம்ப அளவு தான் ஏன் சாப்பிட முடியும். அப்போது ஒருவரை நன்றாக ஒருத்தர் வாழ்த்தணும்னா வயிறார உணவிடுவது. அப்போ உணவு தானம். மாதம் மாதம் இந்த நாட்களை குறித்து வச்சுக்கோங்க. மாசப்பிறப்பு, அமாவாசை, வியதீபாதம் மற்றும் வைத்ருதி. இந்த 4 நாட்களில் ஒரு 2 பேக்கெட் வீட்டிலேயே ஏதோ ஒரு எலுமிச்சம்பழ சாதம், ஒரு தயிர் சாதம், ஏதோ ஒன்றை பேக் பண்ணிட்டு ஒரு தண்ணி பாட்டிலையும் உடன் வச்சுக்கிட்டு வீட்டை விட்டு வெளியே போகும்போது எடுத்துகிட்டு போங்க. நமக்கு எதிரில் வரக்கூடிய முதல் நபர் யார் இல்லை சாப்பாடு வேணும்னு கேட்குறாங்களோ அவங்களுக்கு இதை கொடுத்துட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையையும் உங்கள் விதிநிலையும் மாற்றும். என்ன இதில் விசேஷம்னா, தமிழ் மாத பிறப்பும் முன்னோர்களை வழிபடக்கூடிய நாள், வெதிபாதம் முன்னோர்களை வழிபடக்கூடிய நாள், வைதுதி முன்னோர்களை வழிபடக்கூடிய நாள், அமாவாசையும் முன்னோர்களை வழிபடக்கூடிய நாள். அப்போ நமக்கு எல்லாமே எங்கிருந்து வருது? நான் என் தந்தையினிடமிருந்து, என் தந்தை என் தாத்தா கிட்ட இருந்து வந்த அந்த டிஎன்ஏ. அப்போ கர்ம பதிவுகள்ங்கிறது டிஎன்ஏல தான் இருக்குது. இது தீர அன்னதானமே சிறந்த பரிகாரம். கர்மாவை கண்டிப்பாக குறைக்கும். 12 மாதம் தொடர்ந்து இந்த 4 4 நாட்கள் செஞ்சு வந்துட்டு பாருங்க. தொடர்ந்து செய்யுங்க. ஒரு 12 மாதம் இந்த 48 நாட்கள் செஞ்சு பாருங்க. மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் ஒரு 4 மாதத்திலேயே சந்திப்பீங்க. 4 மாதம் செய்ய, 4 மாதம்னா 16 நாட்கள். ஒரு மாதத்தில் 4 நாள்னா 4 மாதத்துக்கு 16 நாட்கள். மாற்றம் கண்டிப்பாக வரும். என்ன நினச்சிட்டு பண்ணுறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் எந்த பொருளாதார நிலையிலோ, மனம் நிலையிலோ, ஆரோக்கிய நிலையிலோ, எதில் நமக்கு வந்து ஒரு தடங்கள் தாமதங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதை இது மாற்றும். கண்டிப்பாக எப்பேற்பட்ட பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியதாக இருக்கு. அந்தணன் என்போன் அறவோன். அந்தணர்களுக்கு மாத்திரம் இது இன்னியும் நிறைய பண்ணணும் அவங்களுக்கு. மற்றவர்களுக்கு 48 நாள்னா அவனுக்கு வருஷத்தில் 96 நாட்கள் சன்னவதி அப்படின்னு சொல்லுவாங்க. 12 அமாவாசை, 12 மாதப்பிறப்பு, 12 வெதிபாதம், 12 வைத்திருத்தி, அன்வஷ்டகான்னு ஒன்று வரும் மாதம் மாதம் அன்வஷ்டகா, மகாலய பட்சம், இதெல்லாம் சேர்ந்து பிரம்ம கல்பாதி, சாவர்ணிகள், யுகாதிகள் இதெல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு 96 வரும். அவர்கள் 96 முறை வருஷத்துக்கு 96 முறை, இதுக்கு ஷண்ணவதின்னு பேர். இவர்கள் 96 நாட்களுமே இது போல் அவர்களுடைய பித்ருக்களை வணங்கி உணவளிக்க அவர்களுக்கும் கூட என்னாகும், இந்த பிரச்சனைகளை தீர்த்து வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த 4 நாட்கள் தமிழ் மாதப்பிறப்பு, அமாவாசை, வெதிபாதம், வைத்திருத்தி, இந்த 4 ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த நாட்கள் வேறொன்றும் பண்ண வேண்டாம். ஒரு 2 பொட்டலம் சாப்பாடு வீட்டில் சமைச்சது, நம்ம எப்படி சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு போகிறோம், அதே ஒன்று பண்ணி அசைவம் தவிர்த்து சைவ உணவாக வச்சு ஒரு தண்ணி பாட்டில் கூட வச்சு முடிஞ்சால் அவங்களுக்கு ஒரு 10 ரூபா அதையும் சேர்த்து கொடுத்து பண்ணி பாருங்கள். இந்த தானத்தை இந்த 4 நாட்கள் மாத்திரம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கை எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அதிலிருந்து, அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடியதாக இந்த 4 நாட்களும் உங்களுக்கு இருக்கும் முதல்ல ஐயமே இல்லை. பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.